அடுப்பில் சுட்டு தான் சாப்பிட போகிறேன். சதையே இல்லை, ரொம்ப சொர சொரன்னு இருக்குது.
சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
Tank cleaner மீனை ஃப்ரை பண்ணி சாப்பிட சொல்லி நிறைய கமெண்ட் வந்தது. அதனால் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். Tank cleaner சின்ன சைஸ் தான் கிடச்சிது, எங்கேயுமே கிடைக்கல. நானும் ரொம்ப கடை தேடி அலைஞ்சி திரிஞ்சு தான் சின்ன சைஸில் தான் மீன் கிடச்சிது. இதை தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மீனை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். என்னென்னா, இதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு ஃப்ரீசரில் வச்சோன்னா ஐஸ் கட்டியாக உறைஞ்சதுக்கப்புறமா கூட இது வந்து உயிர் பொழைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால் இது வந்து இப்போ ஐஸ் கட்டியாக மாற்ற போகிறோம்.
இதை வந்து சாப்பிட்றது என்னோடய விருப்பம் தான். நான் வந்து இதை டேஸ்ட்டு மட்டும் தான் பார்ப்பேன். இதை வந்து நான் யாரையும் சாப்பிட சொல்லலை. இன்னொன்று வந்து இப்போ ஆறு, குளம், ஏரி எங்கே பார்த்தாலும் இந்த மீன் தான் பெருகி இருக்குது. மீனில் தூண்டில் போட்டாலே மீன் வந்து இந்த மீன் மட்டும்தான் வருது. அதனால் ஃப்யூச்சரில் எல்லாருமே இந்த மீனை தான் பிடிச்சி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம்.
இப்போ இந்த மீனை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா மீன் உயிரோடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஒரு சப்ஸ்கிரைபு லைக்குக்காக தான் நீங்கள் சொல்கிற எல்லாமே செய்கிறேன். அதனால் அந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போவே சொல்லிடுறேன், இந்த மீனை நான் டேஸ்ட் மட்டும் தான் பார்ப்பேன். நான் ஃபுல்லாக சாப்பிட போகிறதில்ல. இன்னொன்று மீன் சின்ன சைஸில் வேறு இருக்குது. வேறு யாரும் இதை ட்ரை பண்ணி ஃபுல்லாக சாப்பிட்டு ஏதாவது ரிஸ்கில் மாட்டிக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது நோய் வந்ததுனாலோ இல்லை இதனால ஏதாவது பிரச்சனை வந்ததுனாலோ அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் ஜஸ்ட் டேஸ்ட்டை மட்டும் பார்த்துட்டு குப்பையில் தான் போட போகிறேன்.
இப்போ வந்து நல்லா உறைஞ்சிருச்சு. இந்த மீனுக்கு வந்து சாவே கிடையாது. இது வந்து தண்ணியே இல்லாமல் ரெண்டு நாள் வரைக்கும் தரையில் போட்டாலும் உயிரோடு இருக்குது. அதேமாதிரி ஐஸாக நல்லா உறைஞ்சதுக்கப்புறமும் கூட எடுத்து போட்டால் உயிரோடு இருக்குது. டவுட் இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். ஆனால் என்னோடய எக்ஸ்பெரிமெண்ட்டு தோல்வியில் முடிஞ்சுது. ஏன்னா மீன் செத்து போச்சு. மீன் வந்து ரொம்ப சொர சொரன்னு இருக்குது. இதில் வந்து மசாலா எதுவும் தடவ முடியல, கையெல்லாம் ரொம்ப குத்திரும் போல் இருக்குது. அதனால் பேசாமல் இதை சுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட ஆரம்பிச்சிட்டேன். திடீர்னு இந்த மீனோட வயிறு வெடித்து உள்ளேருந்து சட்னிலாம் சிந்த ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே சை அப்படின்னு ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. எடுத்து பார்த்தா வயிறு மட்டும்தான் அதுக்கு பெருசாக இருந்திருக்குது, உடம்புல சதையே இல்லை. அது போக ரொம்ப முள்ளாக இருக்குது. முழுசாக அப்படியே விழுங்கிடலான்னு பார்த்தேன். ஆனால் வயிறை கலக்கி விட்றக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பயமாயிடுச்சு. அதனால் லைட்டாக பிச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஓரத்தில் கொஞ்சோண்டு சதை இருந்தது, அதை தான் பிச்சு சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. என்னோடய சப்ஸ்கிரைபரை நான் எப்பவும் ஏமாற்ற மாட்டேன், பொய்யும் சொல்ல மாட்டேன். அதனால் நான் சொல்கிறேன், அதை வந்து நான் மீனை சாப்பிடவே இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப அருவருப்பாக ஆயிடுச்சு எனக்கு. அதனால் அந்த மீனை சாப்பிடலை. ஆனால் கோல்டு ஃபிஷ்ஷை கண்டிப்பாக சாப்பிட்டேன். அதுமாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபிஷ்ஷை சாப்பிடணுன்னா கூட சொல்லுங்கள், சாப்பிட்றேன். ஆனால் இந்த Tank cleaner மட்டும் என்னால் சாப்பிட முடியல. எனக்கு ரொம்ப ரொம்ப அருவருப்பாயிடுச்சு.